சரோஜாமாவுடைய கடைசி நிமிடங்களை பற்றி பக்கத்திலே இருந்து பார்த்தா மாதிரி நிறைய சொல்கிறாங்க. யாருமே பக்கத்தில் போகல. ஃபோன் பண்ணி கேட்டபோது ரொம்ப கஷ்டப்பட்டு சாப்பாட்டுக்கு இல்லாமல், உடுத்த உ உடை இல்லாமல், ஆஸ்பத்திரியில் வந்து நிறைய நாள் இருந்து பில் கட்ட முடியாமல் இறக்குற kptv நேயர்களுக்கு வணக்கம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா அந்த லைக் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். நிறைய கமெண்ட்ஸ் கொடுங்க. அப்போ தான் உங்ககிட்ட நிறைய இன்ட்ராக்ட் பண்ண முடியும். இன்றைக்கி நான் வந்து சரோஜாதேவி அம்மாவை பற்றி தான் பேச போகிறேன். அம்மாங்கிறத விட எனக்கு அவங்க ஒரு செல்ல அக்கா, எனக்கு ரொம்ப பிடிச்ச அக்கா. எனக்கு உண்மையிலே அவங்களுடைய லவ் பேர்ட்ஸ் லவ் பேர்ட்ஸ் ரொம்ப பிடிக்கும். முக்கியமாக அந்த புதிய பறவைங்கிற படத்தில் அவங்களும் சவுக்கார் அக்காவும் என்னம்மா ஆக்ட் பண்ணியிருப்பாங்க, அன்பிலீவபிள். அந்த சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்த சாங்காக இருக்கட்டும், உன்னை ஒன்று கேட்பேன், அப்படியே கட் பண்ணால் அக்காவுடைய பார்த்த ஞாபகம் இல்லையோ, இதெல்லாம் the most beautiful memorable. அதாவது இந்த டைமில் நான் போய் அவங்களெல்லாம் மீட் பண்ணியிருக்கேன். அப்போ நான் சவுக்கார்க்கா வீட்லேயே தான் இருப்பேன். ஸோ அக்கா வந்து அந்த கருப்பு ட்ரெஸ் போட்டுட்டு வந்தது, அப்புறம் ஷூட்டிங்க்கு அவங்களோட போய் அந்த சரோஜதேவிக்காவுடைய சாங்கெல்லாம் நான் பார்த்தது, இதெல்லாம் வந்து ஒரு மறக்க முடியாத ஒரு இனிமையான ஒரு சம்பவம். அண்டு அன்பேவா டைமில் குழந்தையும் தெய்வமுடைய தெலுங்கு ஷூட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அப்போ வந்து நான் அங்கேயே ஏவிஎம்மில் தானே இருப்பேன், அக்கா வந்து பக்கத்து செட்டு. ஸோ அந்த டைமில் ரொம்ப பாப்புலர் வந்து ரெண்டு பேர் சிகை அலங்காரத்தில். ஒன்று வந்து ஜோசஃபின் அப்படின்னு அவங்க வந்து ஒரு ஆங்கிலோனியன், மாடர்ன் கெட்டப்லாம் அவங்க பண்ணுவாங்க. கொஞ்சம் ஒரு டொமஸ்டிக்கான டைப்பெல்லாம் இருக்கணும்னா எங்கள் அம்மா பண்ணுவாங்க. இவங்க ரெண்டு பேர். எங்கள் அம்மா வந்து கிட்டத்தட்ட சாவித்ரிக்கா, விஜயகுமாரிக்கா, கேஆர் விஜயம்மா, சரோஜதேவிக்கா நாலு பேருக்குமே ஹேர்ட்ரெஸ்ஸராக இருந்தாங்க. அதே மாதிரி தான் ஜோசஃபினும். ஜோசஃபின் கிட்ட என்னென்னா அவங்க மாடர்னில் ரொம்ப அழகாக பண்ணுறதுனால டக்கு டக்குன்னு பண்ணிவிட்டு உடனே கிளம்பி போயிடுவாங்க. ஆனால் எங்கள் அம்மாவை யாரும் விடவே மாட்டாங்க. ஐயோ இருங்க ராதாம்மா, கொஞ்ச நேரம் இருங்க ராதாம்மான்னு அவங்க பிடிச்சி வச்சுக்குவாங்க எங்கள் அம்மாவை. அப்படி எங்கள் அம்மா மேலே எல்லாருக்குமே ஒரு அன்பு இருந்தது. சரோஜதேவிக்கா வந்து அந்த இந்த சாங்கில் இருக்கு இல்லையா, லவ் பேர்ட் சாங், அந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு நல்லா இருக்கா நல்லா இல்லையா நம்ம கண்ணாடியில் பார்த்தது, நாங்கள்லாம் பியூட்டிஃபுல்லாக இருக்கக்கா அப்படின்னு சொன்னதெல்லாம் ரொம்ப எனக்கு ஞாபகத்தில் இருக்குது. அன்பே வாங்குற படம் ஆரம்பிக்கிற வரைக்கும் ஹீரோக்கோ ஹீரோயினுக்கோ தனி ரூமே கிடையாது. ஒரே ஒரு ரூம் சாரதா ஸ்டுடியோவில் சிவாஜி அங்கிளுக்கு இருந்தது, அவ்வளவுதான். மற்றபடி வேறு யாருக்குமே தனி ரூம் கிடையாது.
எம்ஜிஆர் அங்கிளுக்கு வந்து அதே மாதிரி வாகினியில் வந்து ஒரு மேக்கப் ஸ்டூடியோ இருந்தது. லேடி ஆர்டிஸ்ட்லாம் கிடையவே கிடையாது, எல்லாரு கூடயும் தான் அவங்க ஷேர் பண்ணி அவங்க பண்ணிக்கணும். அப்போ அக்கா ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க, ஏவிஎம்மில் என்னுடைய சம்பளம் இவ்வளவு. அந்த டைமில் ரெண்டு லட்சங்கிறது மிகப்பெரிய ஒரு சம்பளம், ரெண்டு லட்ச ரூபா. எனக்கு தனி ஏசி மேக்கப் ரூம் வேணும், அப்படி இருந்தால் தான் நான் இந்த படத்தில் நடிப்பேன், இல்லைன்னா நான் நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. உடனே செட்டியார் அவர்களுக்கு வந்து கொஞ்சம் டென்ஷன். எம்ஜிஆர் அவர்கள்ட்ட வந்து இந்த மாதிரி கேட்குறாங்க அப்படின்னு சொன்ன உடனே பண்ணிவிடுங்க, ஏன்னா அவங்க கம்ஃபர்டபுளாக இருக்கணும், நடிக்கிறவங்க எப்போவுமே ஒரு சந்தோஷமாக இருந்தால் தான். அதுவும் இது வந்து நல்ல வெயில் காலம், அவங்க நிறைய மேக்கப் போடணும், ஸோ அது வேர்த்து ஊற்றும், அவங்க கேட்குறாங்கன்னா அது மாதிரி பண்ணிவிடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அக்காவுக்கு கட்டினா எம்ஜிஆர் அவர்களுக்கு கட்டாமல் இருக்க முடியுமா? ஸோ ரெண்டு ஏசி ரூம் ஏவிஎம்மில் எம்எஸ் விஸ்வநாதன் அங்கிள் எங்கே மியூசிக் பண்ணுவாங்களோ அது பக்கத்துலேயே, அந்த ரீ ரெக்கார்டிங் தேட்டர் பக்கத்துலேயே ரெண்டு ரூம் கட்டினாங்க. அந்த ரூம்குள்ளே போய் போய் நிறைய நேரம் உட்காந்தது நாங்கள் தான். ஏன்னா அக்காவும் எம்ஜிஆர் அங்கிளும் அடிக்கடி ஷூட்டிங்கு போயிடுவாங்க. நாங்கள் ஓடி போய் அந்த ரூமில் ஜம்முன்னு உட்காந்துக்குவோம். ஏன்னா எங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது, ரெஸ்ட்ரிக்ஷனே கிடையாது, அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். ரோஜா ரமணியும் சரி நானும் சரி ஓடி போய் ஓடி போய் அந்த ரூம்குள்ளே உட்காந்துக்குவோம். ஏன்னா குளு குளுன்னு இருக்கும் இல்லையா, அதனால். ஆனால் இப்போ தான் எல்லாருக்கும் கேரவன் வந்துடுச்சு. ரெண்டாவது, அக்காவுக்கு அந்த டைமில் வந்து ஒரு பர்டிகுலர் கடையிலேருந்து தான் பழம் வாங்கணும். ஒரு கூட பழம் டெய்லி கரெக்டாக அங்கே வரும். அவங்க அம்மா கூடவே இருந்து அவ்வளோ நல்லா பார்த்துக்குவாங்க சரோஜாக்காவுடைய அம்மா. சரோஜாக்காவுடைய அக்கா பொண்ணு தான் புவனேஸ்வரி. அவ்வளோ நானும் பயங்கர ஃப்ரெண்டு. ஷூட்டுக்கு வந்த உடனே அவ்வளோ நானும் ஃப்ரெண்டுனா ஃப்ரெண்டு, அவ்வளோ திக்கஸ்ட் ஃப்ரெண்டு. புவி வந்து பிற்காலத்தில் அவள் வந்து ஒரு கல்யாணம் நடக்குது. சம் ஏதோ ரீசன்னால் அவளுக்கு வந்து ரெண்டு குழந்தை பிறந்ததுக்கப்புறம் அந்த கல்யாணம் வந்து டிவோர்ஸில் போய் முடிஞ்சிடுது. அப்போ அக்கா ரொம்ப ஃபீல் பண்ணாங்க, என்ன ராதாம்மா இந்த மாதிரி ஆயிடுச்சே, புவி லைஃப் இப்படி ஆயிடுச்சேன்னு சொல்லிட்டு. ஏன்னா அக்காவுக்கு வந்து கல்யாணம்னு பண்ணிட்டா ஒரு கணவன் அவர் கூட கடைசி வரைக்கும் வாழணும் அப்படின்னு ரொம்ப பிடிவாதமாக இருந்தாங்க. புவிக்கு வந்து நடுவில் ஒரு நல்ல ஒரு காதல் வந்தது. உண்மையிலே நல்ல பையன்தான். புவி ரொம்ப ஆசைப்பட்டான் அந்த பையனை கட்டிக்கணும்னு. ஆனால் அக்கா விடவே இல்லை. என்ன நினச்சிட்ருக்க நீ, உற்றார் ஊரார்லாம் என்ன சொல்லுவாங்க, சரோஜாதேவி வளர்த்த வளர்ப்பு பாருன்னு சொல்லுவாங்க, எல்லாரும் நீ வந்து அக்கா பொண்ணாக இருந்தாலும் நீ என் கூடயே இருக்கிறதுனால நீயும் எனக்கு மகள் தான், அந்த மாதிரியான ஒரு தப்பான ஒரு பார்வையோ இல்லை ஒரு பேச்சோ உன்னை பற்றி வந்துடவே கூடாது, கடைசி வரைக்கும் நான் எப்படி ஒரு கெத்தோடு இருக்கிறேனோ அப்படி தான் நீயும் இருக்கணும்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க. அப்படி சொன்ன உடனே அந்த பொண்ணு வந்து மனசு உடஞ்சி போய் சூசைட் கமிட் பண்ணிட்டா. இது எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய ஷாக். நானும் கிளம்பி ஊருக்கு போனேன். அப்போ குழந்தைங்களாம் குட்டி குட்டி குழந்தைங்க. அக்கா ரொம்ப உடஞ்சி போயிட்டாங்க, ரொம்ப அழுதாங்க. அதுக்கப்புறம் அம்மா ரொம்ப நேரம் ஆறுதல் சொல்லிவிட்டு அங்கேயே ஒரு மூணு நாள் தங்கி ஆறுதல்லாம் சொல்லிட்டு தான் நாங்கள் கிளம்பி வந்தோம். அதுக்கப்புறமா அந்த ரெண்டு குழந்தைங்களையும் அவங்களுடைய குழந்தைங்களா எடுத்துக்கிட்டு, கிட்டத்தட்ட பேர குழந்தைங்க மாதிரி தானே, அவங்கள அவ்வளோ நல்லா படிக்க வச்சு, இன்ஃபேக்ட் இந்து வந்து அக்காவை அவ்வளோ நல்லா பார்த்துக்கிட்டா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பல யூடியூப் சேனலில் சரோஜாமாவுடைய கடைசி நிமிடங்களை பற்றி பக்கத்துலேயே இருந்து பார்த்தா மாதிரி நிறைய சொல்கிறாங்க. யாருமே பக்கத்தில் போகல. ஃபோன் பண்ணி கேட்டபோது, இல்லை ரொம்ப நல்லபடியாக தான் இறந்தாங்க, நல்ல சாமிக்கு பூஜை பண்ணிவிட்டு வந்து சேரில் உட்காந்து டிவி பார்க்கும்போது தான் இறந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஒரு நல்ல இறப்பு தான். ஏன்னா அவங்க வந்து கடைசி வரைக்கும் ராணி மாதிரியே வாழ்ந்தாங்க. அவங்க வந்து எங்கேயும் யாருக்கிட்டையும் கையேந்திரக்கூடாதுங்கிறதுல ஹர்ஷா அங்கிள் ரொம்ப குறியாக இருந்தார். அவங்க சம்பாரித்த எல்லா காசையுமே ரொம்ப அழகாக இன்வெஸ்ட் பண்ணியிருந்தார். யாருமே அதை வந்து ஒரு என்ன சொல்கிறது எடுத்து வித்துற முடியாது. எல்லாமே அக்கா பேரில் கரெக்டாக பண்ணி எல்லாத்தையுமே சிஸ்டமேட்டிக்காக இன்வெஸ்ட் பண்ணி ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணார். எப்படி பார்த்தாலும் அக்கா கிட்ட ஆயிரம் கோடிக்கு மேலே தான் சொத்து இருக்குமே தவிர குறைவாக இருக்க வாய்ப்பே இல்லை. வைரம் மட்டுமே அவங்கக்கிட்ட அதுவே பல கோடிகளுக்கு இருக்கணும். ஏன்னா அந்த காலகட்டத்தில் வைரமெல்லாம் பெரிய பெரிய கல்லே வந்து ரொம்ப கம்மியான ரேட்டில் தான் வாங்குவாங்க. இப்போ இந்த பொடி கல்லே வந்து கேரட்டு வந்து எழுபத்தையாயிரம் லட்ச ரூபான்னு சொல்கிறாங்க. அக்கா கிட்ட இருந்த எல்லா வைர நகையுமே ரொம்ப அழகான வைர நகை. இவ்வளவு ஏன், நான் ஒரு வைர நகை நானும் கோவை சரளாக்காவும் ஒரே மாதிரி பண்ணிக்கிட்டோம் அந்த நடிகர் சங்கம் டைமில். அதை பார்த்துட்டு எனக்கு இதே மாதிரி இந்துக்கு ஒன்று வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இந்துக்கு அதை அமிச்ச உடனே இந்து வந்து பப்பி ஆண்டி ரொம்ப நல்லா இருக்குது பப்பி ஆண்டி, எனக்கு இதே மாதிரி ஒன்று பண்ணி கொடுக்க சொல்லுங்கன்னு சொன்ன உடனே நாங்கள் ப்ரைவேட்டாக ஒரு ஆச்சாரிட்ட கொடுத்து அதை பண்ணியிருந்தோம். அதே மாதிரி அவளுக்கு இம்மீடியட்டாக பண்ணி எங்கள் கொடுத்து அமிச்சோம். ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணாங்க. நல்லா இருக்குது பப்பி, ரொம்ப நல்லா இருக்கு, நான் கடையில் கொண்டு போய் செக் பண்ணேன், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குன்னு சொன்னாங்கன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக சொன்னாங்க. அப்புறம் ரீசெண்டாக ரீசெண்டுன்னு சொல்ல முடியாது, ஒரு மூணு நாலு வருஷம் இருக்கும், அக்கா சென்னை வந்தபோது வேல்ஸ் யூனிவர்சிட்டியில் ஒரு ஃபங்க்ஷன் நடந்தது. அந்த ஃபங்க்ஷன் போயிட்டு அந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டு ரெண்டு பேருமே, நான் அவங்க வண்டியில் தான் வந்தேன், ஒன்றா வந்து மெரிடியன் ஹோட்டலில் இறங்கி மெரிடியன் ஹோட்டலில் எல்லாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அவங்க வீட்டுக்கு போனாங்க. மெட்ராஸ் வரும்பொழுது கூப்பிட்டு என்னை உடனே உட்கார வச்சே, நிறைய ஆர்டர் பண்ணு, உனக்கு தான் எல்லாம் ஆர்டர் பண்ண தெரியுமே, என்னென்ன ஐஸ்கிரீம் இருக்கோ எல்லாம் ஆர்டர் பண்ணு, என்னென்ன புதுசாக கேக் வந்திருக்கோ ஆர்டர் பண்ணு. எனக்கு அப்படியே சிவாஜி அங்கிள் ஒரு நிமிஷத்தில் ஞாபகம் வரும். ஏன்னா அக்கா அந்த மாதிரி ஒரு குழந்தை மாதிரி மாறிட்டாங்க. டி நகரில் ஒரு ஃப்ளாட் இருக்குது இப்போ அவங்களுக்கு, அதில் தான் வந்து அவங்க சென்னை வந்தால் தங்குவாங்க. அப்புறம் இப்போ ஒரு கோவிடு வந்து அதுக்கப்புறம் ரெண்டு தடவை மூணு தடவை தான் சென்னை வந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க சென்னை வரதை நிறுத்திட்டாங்க. இல்லை எனக்கு ஃப்ளைட்டில் ஏறி இறங்க முடியல, முட்டி வலிக்குது, காரில் ஏறி இறங்குறதெல்லாம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சென்னை வரதை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. நானும் கொஞ்சம் அடிக்கடி பெங்களூர் போகிறது கம்மியானதுனால என்னாலையும் அடிக்கடி அவங்கள பார்க்க முடியல. ஆனால் அக்காவுடைய சாவுங்கிறது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பூர்ணமாக ஒரு பெண் வந்து நல்லா வாழ்ந்து நல்ல ஒரு ஒரு பேரும் புகழையும் அழகாக அடைஞ்சு ஒரு நல்ல கணவன், அதாவது ஒரு நல்ல கணவன் கிடைக்கிறதுங்கிறது ரொம்ப ஒரு அற்புதமான விஷயம். அப்படி ஒரு நல்ல கணவன் கிடைச்சது. அவங்க வாழ்க்கையில் அவங்களுக்கு கிடைக்காம போனது ஒன்றே ஒன்று, அவங்க வயிற்றில் ஒரு குழந்தை பிறக்கல. பட் அவங்க அக்கா பிள்ளைங்க எல்லாரையுமே அவங்க பிள்ளையாக தான் வளர்த்தாங்க.
அவங்களுடைய பேர பிள்ளைகளையும் அவங்க அந்த மாதிரி தான் வளர்த்தாங்க. ஸோ கடைசி வரைக்கும் அவங்க வந்து இந்துக்கு இப்போ ஒரு குழந்தை பிறந்தது. ஸோ அது வந்து என்ன ஆகிடுதுன்னா இவங்க கொள்ளு பாட்டியாகவே ஆகிடுறாங்க. அந்த குழந்தையோட அவங்க ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க. இன்ஃபேக்ட் அவங்க வந்து சினிமாவில் வந்தது ரொம்ப கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்தாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ரொம்ப கலர் வந்து அவங்களது கொஞ்சம் அவங்க டார்க்காக தான் இருப்பாங்க. அவங்க வாணிஸ்ரீமா, சாவித்திரிமா இவங்க எல்லாருமே கொஞ்சம் டார்க்கு. ஆனால் பிளாக் அண்ட் ஒயிட் படத்தில் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும். கருப்பாக இருக்கிறவங்க எப்போவுமே ரொம்ப ஃபோட்டோஜெனிக்காக இருப்பாங்க. ரஜினி சார், விஜயகாந்த் சார் இவங்க எல்லாருமே படத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபோட்டோஜெனிக்காக இருப்பாங்க. அவங்க கொஞ்சம் நிறம் வந்து கருப்பாக இருந்தாலும் பார்வை ரொம்ப அழகாக இருக்கும். அதனால் அக்கா சாவித்திரிமாலாம் க்ளோஸ்அப்பில் அப்படியே லட்டு லட்டாக இருப்பாங்க பார்க்குறதுக்கு. அவங்க மேக்கப் அவ்வளோ அழகாக மேக்கப் போட்டுக்குவாங்க. இன்னொன்று சரோஜா மாட்டை நான் ரொம்ப வந்து பாராட்ட வேண்டிய விஷயம் என்னென்னா, அவங்களுக்கு பேரே கிளாமர் குவீன். கிளாமர்னால் கவர்ச்சி, கவர்ச்சி குவீன் தான் அவங்களுக்கு பேர். ஆனால் நீங்கள் பாருங்களேன், எந்த ஒரு படத்துலையுமே அவங்க அசிங்கமான கவர்ச்சியை காமிச்சதே இல்லை. சிவாஜி அங்கிள் எப்போவுமே
ஆக மெல்ல நட மெல்ல நட மேனி என்னாகும்.
இந்த பாட்டு பாடினார் இல்லையா, அதே மாதிரி அவங்கள கிண்டல் பண்ணுவார். இதே பாட்டை தான் ஜெயலலிதாக்காக்கும் அவர் வந்து பாடி பாடி கிண்டல் பண்ணுவார். ஏன்னா அக்காவுடைய நடையும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஜெயலலிதாக்கா வந்து அதில் ஒரு பேட்டர்னே கொண்டு வந்தாங்க அவங்க நடையில். ஸோ அதை அவங்கள பற்றி பேசும்போது பேசுகிறேன். ஸோ இப்படி வந்து சரோஜாக்கா வந்து பிகினிங்கில் ரொம்ப கஷ்டப்பட்டு, ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு குரூப் டான்ஸில் இருந்து பார்த்திபன் கனவுல ஒரு சின்ன ரோல் பண்ணி, அப்புறம் வந்து இப்படியே கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு நாடோடி மன்னனுங்கிற ஒரே படத்தில் பயங்கர ஒரு உச்ச நடிகை அவங்க ஆயிட்டாங்க. ஜெயலலிதாக்கா வந்து நிறைய பேர்கிட்ட சில கதாநாயகிகள்கிட்ட பேசாமல் இருந்தால் கூட சரோஜா தேவி அக்காவை அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்கக்கிட்ட நல்லா பேசி எந்த ஒரு அவார்டு ஃபங்க்ஷனாக இருந்தாலும் அவங்களுக்கு அவார்டு கொடுத்து அவங்கள ரொம்ப கௌரவிச்சாங்க. அவங்களோட எனக்கு வந்து நிறைய ஃபோட்டோஸ் இல்லை, பட் இருக்கிற ஃபோட்டோஸை நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். எல்லார்கிட்டையுமே அன்பாக பழகி எல்லா ஆர்டிஸ்ட்கிட்டையுமே இப்போ கூட அவங்க விஜயகுமாரி அக்காவுக்கு வந்து ரெகுலராக ஃபோன் பண்ணி பேசுவாங்க, சவுக்காரம்மாட்ட பேசுவாங்க, இப்படி எல்லார்கிட்டையுமே பேசுவாங்க. சரோஜாக்காவுடைய ஒரு மரணம் வந்து மனசுக்கு ரொம்ப வேதனையை கொடுத்தாலும் அதே சமயம் அவங்க ஒரு நல்ல வாழ்க்கையை, ஒரு பூர்ணமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு தான் போயிருக்காங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எவ்வளோ பேருக்கு அப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்கும்? நிறைய பேர் நம்ம வந்து இன்றைக்கி டிவியில் பார்க்குறோம், ரொம்ப கஷ்டப்பட்டு சாப்பாட்டுக்கு இல்லாமல், உடுத்த உ உடை இல்லாமல், ஆஸ்பத்திரியில் வந்து நிறைய நாள் இருந்து பில் கட்ட முடியாமல் இறக்குற பல நடிகர் நடிகர்களை நம்ம பார்க்குறோம். அப்படிலாம் இல்லாமல் கடைசி வரைக்கும் ராணி மாதிரி வாழ்ந்து வெள்ளித்தட்டிலேயே சாப்பிட்டு, உண்மையிலே அவங்க வீட்டில் அப்படியே வெள்ளித்தட்டில் தான் சாப்பிட்டாங்க கடைசி வரைக்கும். வெள்ளித்தட்டு, வெள்ளி டம்ளர், ஜூஸு, அப்புறம் வந்து தினம் அவங்களுடைய பாட்டெல்லாம் போட்டு பார்த்துக்குவாங்க. அந்த சீனெல்லாம் வந்து மறுபடியும் நினைவுபடுத்தி என்கிட்ட பேசுவாங்க நான் போகும்போதெல்லாம். பட் வீட்டில் இருக்கவங்களும் சொல்லுவாங்க, அவங்களுக்கு இது ரொட்டீன். காத்தால எந்திரிச்சு அவங்க குளித்து, அவங்களுக்கு சிவபக்தி ரொம்ப அதிகம், சிவனை ரொம்ப கும்பிடுவாங்க. கும்பிட்டுட்டு வந்து உக்காந்தாங்கன்னா டிவி போட்டு அவங்களுடைய பல பாடல்களை பிளாக் அண்ட் ஒயிட் படத்தெல்லாம் பார்த்துட்டு தான் லஞ்ச் வரைக்கும் அப்படி தான் உட்காந்துருப்பாங்கன்னு. ஸோ ஹேமா சௌத்ரின்னு கன்னடத்தில் ஒரு ஃப்ரெண்ட் இருக்காங்க எனக்கு. அவங்களும் வந்து நிறைய அக்காவோட பேசுவாங்க, இன்ட்ராக்ட் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுடைய மரணம் வந்து எந்த ஒரு விதத்துலேயும் வந்து ஒரு துர்மரணம் கிடையாது. ஒரு ஆஸ்பத்திரியில் போய் ரொம்ப கஷ்டப்பட்ட மரணம் கிடையாது. ரொம்ப கொடுத்து வச்சவங்க தான் நான் சொல்லுவேன். அதனால தான் கிருஷ்ணர் அவங்கள நல்லபடியாகவே கொண்டு போயிட்டார். அக்கா பற்றி பல பேர் வந்து இப்படி நடந்தது அப்படி நடந்ததுன்னு சொல்கிறாங்க. நான் வந்து அவங்க எல்லாருக்குமே ஃபோன் பண்ணி பேசினேன். என்னால் போக முடியல. இருந்தாலும் எல்லாருமே எனக்கு தெரிஞ்சவங்கிறதுனால அக்கா நல்லபடியாக நல்ல ஏதாவது எந்த வித பிரச்சனையுமே இல்லாமல் ஒரு அருமையான ஒரு மரணம் தான் அவங்களுக்கு கிடச்சிது. ஸோ அவங்க ஆத்மா வந்து ரொம்ப சந்தோஷமாக போயிருக்கும். ஏன்னா ஒரு பூர்ணம் நல்லா வாழ்ந்தாங்க. பேரன் பேத்தி குழந்தைங்க பணம் சொத்து எல்லாமே இருக்குது. எந்த விதத்தில் ஐயோ நாளைக்கு எப்படிப்பா குடும்பம் நடத்துறது, நாளைக்கு எப்படிப்பா இந்த டேக்ஸ் கட்டுறது அப்படிங்கிற பிரச்சனை எல்லாம் இருக்குல்ல. ஏன்னா நம்ம சாவித்திரிமாவை பார்க்கும்போது எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க அக்கா. அப்படிலாம் பார்க்கும்போது இவங்க எவ்வளோ ஒரு நல்ல மரணம்னு நினச்சி உண்மையிலேயே என் கடவுளுக்கும் என் கிருஷ்ணருக்கும் நன்றி சொல்லி உங்கள் எல்லாரும் இன்னொரு எபிசோடில் சந்திக்கிறேன்னு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Love you all, take care.
For more such exclusive contents, do subscribe this channel and click the bell icon.